எழுத்தாளர் அழகு மித்ரன் அவர்கள் எழுதிய
Uppa Puttukadai
noval அத்தியாயம் 17.
காலை 11 மணி இருக்கும். ரபீசா வீட்டிற்கு போனாள் பானு. தாத்தா வீட்டில் ஒரு புதிய ஆள் நின்று கொண்டிருந்தார். ரபீசா பரபரப்பாக எதையெதையோ தேடிக்கொண்டிருந்தாள். யாரலா இது என கேட்டாள். சொல்லுக என சொல்லிவிட்டு வீட்டின் உள்ளே சென்றாள். ரபீசாவின் மகள் 2 கம்புகளுக்கு இடையில் வாழைநார் கொண்டு ஜடை மாதிரி பின்னி சுற்றி கொண்டிருந்தாள். வாழைநாரில் செய்த கூடைகள் ஹேண்ட்பேக் மாடல் பை என 2-3 வாழைநார் கூடைகளை ஒரு பையில் போட்டுக் கொடுத்தாள் ரபீசா. கருப்பாக தடியாக வந்த ஆள் வாங்கிவிட்டு, நல்லா இருக்குன்னு சொன்னா நிறைய செய்ய வேண்டியிருக்கும், கூடுதல் ஆள் வச்சு செய்ய பாருங்க, செய்தா அவங்களுக்கு நல்லது என்றார். வேறையும் மாடல் சொல்லுவேன், அதுபடி செய்யணும் என கூறி சென்றார். அவர் வெளியே நடக்கும்போதே, சும்மாவா பிள்ளை கொடுத்த, பைசா வாங்கலியா என கேட்டாள் ரபீசா உம்மா. சும்மா கட தருவாரு. பானு புரியாமல் திரு திருவென முழித்தாள். இருளா இதுல என்று மரஸ்டூலை காண்பித்தாள். அமர்ந்தவள், ஏழா சும்மா கொடுத்த? சும்மா கொடுக்கல, சாம்பிள். சாம்பிளா? எதுக்கு? இது கன்னியாகுமரியில் உள்ள வியாபாரி, வெளிநாட்டு ஆட்களுக்கெல்லாம் நம்ம ஊர் கைவினை பொருளெல்லாம் சப்ளை செய்வாரு. யாரோ சொல்லியிருக்காவ அவ நல்லா வாழனாரு கூட செய்வான்னு, அதுதான் என்ன கேட்டு வந்தாரு. ஆர்டர் கிடைச்சா 5-6 பேரை வச்சு கூட செய்யலாம். முதல்ல முடக்க பைசா வேணும். சீட்டுக்காரன் கணேசனங்கிட்ட கேட்டேன், பாப்போன்னு சொல்லுவான். நல்ல ஆர்டர் கிடைச்சா பைசாவும் தவையாது, எனக்கு வீடும் பத்தாது, என்ன செய்ய, படைச்சோம் தாரதுக்கு இருக்கான், வாங்கக்கு நமக்கு வழி இல்லாம இருக்கி. பாப்போம் ஆண்டவன் என்ன விதிச்சிருக்கான்னு என்றாள் அவள். யாரையாவது கூட்டுக்கு சேர்க்க வேண்டியதானே? சேர்க்கலாம், சேர்க்க ஆளு பைசா தரணுமே. யார்கிட்டயாவது கேட்டியா என்று கேட்டாள் பானு. சுஜிட்ட கேட்டேன், அவகிட்ட பைசா உண்டு, சேட்டன்ட்ட கேட்டுட்டுன்னு சொல்லுவா. நான் சேரட்டா என்றாள் பானு. உனக்கு கிட்ட யாதெல்லாம் பைசா? மாலை அடகு வைக்கலாம். மாப்பிள்ளை கேட்க மாட்டானா? பதறினாள் அவள். அங்க போனா தானே. ஓ, நீ சண்டை பிடிச்சிட்டு வருவ, மாப்பிள்ளை வந்து விழிச்ச உடனே போவ, உனக்கு காரியம் நமக்கு தெரிஞ்சது தானே என்றாள் தாத்தா. இனி போறது மாதிரி ஐடியா இல்ல என்றாள் பானு. ஏழா, அவருக்கு போக்கு சரியில்லை, அடிக்கடி தூத்துக்குடி மதுரைக்குன்னு வியாபாரத்துக்கு போறாரு, 10 நாள் 20 நாள் கழிச்சு வாராரு. வியாபாரத்துக்கு போனா அப்படித்தானே ஆகும் என்றாள் ரபிசா. இல்ல, இவரு வேற பொம்பளை கிட்ட போறாரு என்றாள் பானு. எப்படி சொல்லுக? சுற்றுமுற்றும் பார்த்தாள் பானு. ரபிசாவின் மகள் எதுவும் கேட்காதது போல் நார் பின்னிக் கொண்டிருந்தாலும் அவளது காது கூர்மையாக இவர்களது பேச்சை கவனிப்பதாகவே இருந்தது. 8ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தாலும் உம்மாவின் நிலைமை கருதி கூடை பின்னுவதற்கு உதவி செய்பவள். மகள் பேச்சை கேட்கக்கூடாது என்பதற்காக, மோளே சைனபா உமாக்கு அடுக்கலையிலிருந்து கொஞ்சம் கஞ்சி வெள்ளம் எடுத்துட்டு வா என அனுப்பி வைத்தாள் ரபீசா. மகள் உள்ளே போனதும் எப்படி என்று ஆர்வத்தோடு கேட்டாள். பானு காதில் எதையோ சொன்னாள். அப்படியாளா, அப்படி கண்டுபிடிக்கலாம் இல்லையா என கண்கள் விரிய ஆச்சரியத்தோடு கேட்டாள். ஆமாளா, நான் விடமாட்டேன், எப்படி குறைஞ்சதுன்னு பச்சையா கேப்பேன் என ரெண்டு பேரும் மாறி மாறி சிரித்தனர். கஞ்சி தண்ணி கொண்டு வந்த சைனபா, ஓ ரெண்டு பேரும் சேர்ந்ததுக்கே இந்த சிரி, மூணாவது ஒரு ஆள் அண்ணா வருது, எல்லாரும் சேர்ந்து சிரிங்கோ என்றாள். சுஜி கிட்டே வந்ததும் ரபீசா, அப்போ நந்து வந்தா சுஜிக்கு அணை மறுகால் போடுமே என்றாள். அது ஒரு கையா சொல்லணும் என்றாள் பானு. என்னமோ என்ன கையாக்கி சிரிக்கணும், நீ எப்பள்ள வந்த என கேட்டாள் சுஜி. அவள் எப்போது வந்தாள் என்பதையும் எதற்கு சிரித்தோம் என்பதையும் சுஜியின் காதில் சொல்லி சிரித்தாள் ரபீசா. பானு சொன்னது உள்ளதுதான், எனக்கு அது அறியாம், பின்ன நந்து பாவம், அங்கன ஒன்னும் போவாது என்றாள். கன்னியாகுமரி வியாபாரி வந்த கதையைச் சொன்னாள். பானு சேருகிறாள் என்றவுடன் கூடை வியாபாரம் செய்ய சுஜியும் முதல் முடக்க சம்மதித்தாள். 5-6 பேர் இருந்து வேலை செய்ய இடம் வேணுமே, என்ன செய்யலாம் என யோசித்த போது பானு சொன்னாள், கல்யாணி அம்மா இருந்த ஓட்டு பெறைய கேட்போம், கேட்டா தருவானா மாதவன், இடிக்க போறோம்னு சுசீலா சொன்னா என்ன ரபீசா சொல்ல, அது ஒண்ணும் இடிக்க மாட்டான், நீ கேட்டா மாட்டேன்னு சொல்ல மாட்டான் என ரபீசாவை பார்த்து பானு சொன்னாள். தரமாட்டேன்னு சொன்னா சொல்ல மாட்டான், நீ சுஜியையும் கூட்டிக்கிட்டு போ, மாதவனுக்கு சுஜிக்கு மேல ஒரு கண்ணு உண்டு, இவளை கண்டா கண்டிப்பா தரமாட்டேன்னு சொல்ல மாட்டான் என சிரித்து கொண்டே சொன்னாள் பானு. போலா, நீ வல்லதும் விழிச்சு சொல்லாத, குத்தி களையும் அவன்ட ஒரு கண்ணு என வெட்கப்பட்டு கொண்டே சொன்னாள் சுஜி. மூன்று பேரும் சேர்ந்தால் ஒரே சிரிப்பும் கூத்துமாகத்தான் இருக்கும். பார்ப்பவர்களுக்கு பொறாமையாக இருக்கும். ஆனாலும் யாரும் எதுவும் கேட்க மாட்டார்கள். சில நேரம் ரபீசா உம்மா, பொம்பளை பிள்ளைங்க இப்படி சிரிச்சு கழிக்க கூடாது என அடிக்கடி கூறுவாள். இவர்கள் கண்டு கொள்வதில்லை. ரபீசா டிவி பார்த்து கொண்டே வாழை நார் ஜடை பின்னுவாள். பானுவுக்கும் பின்ன தெரியும், சுஜியும் பின்ன படித்துக் கொண்டாள். இது பெரிய நுணுக்கமான வேலை ஒன்றும் இல்லை. தலைமுடி ஜடை பின்னுவது போலத்தான் இந்த தொழில் பார்ப்பதற்கு இலகுவாக தெரியும். ஆனால் கூடை செய்வது என்றால் தனி கலை. ஏத்தன் வாழை மரத்தின் தடையை பிரித்து எடுத்து சீவல் வைத்து சீவி நாராக்கி பின் காய வைத்து எடுப்பார்கள். நல்ல வெள்ளையாக இருப்பதற்கு விலை கூடுதல். எப்பவும் வெள்ளை தோலுக்கு மதிப்புதானே. அதேபோல் வெண்மையான பளபளப்பான பட்டு போன்ற நாருக்கும் விலை அதிகம். கற்றாழையும் உரித்து நார் எடுப்பார்கள். அதனாலேயே எங்கள் ஊர் வேலிகளில் நின்ற கற்றாழை இனத்தையே அழித்து விட்டார்கள். இந்த நார்கள் எடுப்பதற்கென்றே தனியாக ஆட்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வாழைத்தோப்பிற்கு போய் குலை வெட்டிய வாழை மரத்தில் உள்ள மடல்களை உரித்து எடுத்து நார் எடுத்து தும்பு ஆபீஸில் கொண்டு கொடுப்பார்கள். அவர்கள் அதை தரம் பிரித்து சற்று அழுக்கானவைகளை, கரை பிடித்தவைகளை கருப்பு, சிவப்பு, நீலம், மஞ்சள் என பல வர்ணங்கள் முக்கி காய வைப்பார்கள். நார்களை பின்னுவதற்காக எடை போட்டு ஏழ்மையான பல வீடுகளுக்கு கொடுத்து அனுப்புவார்கள். வீட்டில் இருக்கும் குமரி பெண்கள் முதல் வயதானவர்கள் வரை ஜடை பின்னி மாலையில் தும்பு ஆபீஸுக்கு கொண்டு வந்து கொடுத்து ஒரு மீட்டருக்கு இத்தனை காசு என பெற்றுக்கொள்வார்கள்.
ஜடையை வட்டத்தட்டுகளாக நூலால் தைத்து அதை இணைத்து அழகழகான கூடைகள் செய்து வெளிநாடுகள் வரை விற்பனைக்கு அனுப்புவார்கள். இந்த தொழிலைத்தான் ரபீசாவோடு சேர்ந்து செய்ய ஓட்டுப்பெறையை வாடகைக்கு கேட்க சுஜியும் ரபீசாவும் மாதவன் வீட்டிற்கு சென்றனர்.
எழுத்தாளர் அழகு மித்ரன் அவர்கள் எழுதிய
Uppa Puttukadai
noval அத்தியாயம் 17.
கேட்டீர்கள். வழங்கியவர்
RJ Viji pooransingh.
அத்தியாயம் 18. கேட்க தாடகை மைந்தர்கள் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள்.